இந்த உலகத்தில் எத்தனையோ மகான்கள் நம்மை தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மகான்களில் ஷீரடி சாய்நாதனும் ஒருவர். உனது துன்பமெல்லாம் இன்றோடு முடிந்துவிட்டது என்பதைத்தான் பாபா எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பார் பக்தர்களாகிய நம்மிடம். கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம், இன்னைக்கு சுமார் நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஷீரடி மண் வீடுகள் கொண்ட ஒரு சின்ன குக்கிராமம் தான். அந்த ஊர் மக்கள் ரொம்ப ரொம்ப நல்லவர்கள். திருப்தியாகவும் அமைதியாகவும் வஞ்சனைகளெல்லாம் தெரியாதவர்களாகவும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்பேற்பட்ட கிராமத்துல ஒரு வேப்ப மரத்துக்கு கீழே அழகான அமைதியான முகம் கொண்ட சாந்தமான முகம் கொண்ட பதினாறு வயது இளைஞன் தவம் செஞ்சிட்டு இருந்தான். உடம்புல வெள்ளை நிறத்துல நீண்ட அங்கி அணிஞ்சிருந்தான். தலையில தலப்பாக கட்டியிருந்தான். ஒளி வீசும் முகத்தோடு இருந்தான். கடும் வெயில், மழை, குளிர் இதையெல்லாம் பொருட்படுத்தாம, பசியை பற்றி கவலைப்படாம, தாகத்தை பற்றி கவலைப்படாம தவம் செஞ்சிட்டு இருந்தான் அந்த இளைஞன். வேப்ப மரத்தின் கீழே இளைஞனை பார்த்த ஆடு மேய்க்கிறவங்க அவனை பார்த்து பைத்தியம்னு தீர்மானிச்சிட்டாங்க. ஏன் அவன் மேல கல்லெல்லாம் கூட எரிஞ்சாங்க. இந்த செய்தி ஊர் முழுக்க பரவுச்சு. ஊர் மக்கள் எல்லாம் திரண்டு வந்தாங்க. அந்த பையனை பார்த்தாங்க. ஒரு சிலர் இந்த இளைஞன் ஒரு யோகி போல இருக்கு, தவசீலன் போல இருக்கு, ஞானி போல இருக்கு, ஒரு மாபெரும் மகான் போல இருக்கு அப்படின்லாம் கவனிச்சாங்க. உடனே அவனுடைய காலடியில பூ வச்சாங்க, பழங்கள் வச்சாங்க, நமஸ்காரம் பண்ணி வழிபட ஆரம்பிச்சாங்க. கல்லால அடித்தவர்களையும் தன்னை வழிபட்டவர்களையும் பார்த்து சிரித்து கொண்டே அமைதியாக இருந்தான் அந்த இளைஞன். வெறுப்பு விருப்பற்ற நிலையோடு இருந்தான். இந்த ஊர் மக்கள் பாலபக்கிரி அப்படின்னு அழைச்சாங்க. இவர்தான் பின்னாளில் மகள் சாபதியால் சாயி என்று அழைக்கப்பட்ட ஷீரடி சாய்பாபா. ஒரு நாள் காலை வீர்சந்திர அன்னப்பா கபாடே கண் பார்வை இழந்தவர். அவர் பிறவியிலேயே பார்வை போயிடுச்சு. தன் கஷ்டங்களை எல்லாம் நொந்து விட்டோம், இறைவனை புகழ்ந்து பாடிக்கிட்டும், தனக்கு பார்வை தரா அப்படின்னு கடவுளை நோக்கி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டும் பாலபக்ரியை தாண்டி போனார். இதை கண்ட அந்த பக்கிரி முன் வந்தார். அவரை நிறுத்தி அவர் கண்களை தன் கரங்களால அப்படியே தொட்டார். விரல்களால அப்படியே அந்த கண்களை நீவி விட்டார். என்ன அற்புதம் நடந்துச்சு தெரியுமா? அந்த மனிதர் உடனே பார்வை பெற்றார். பாலபக்ரிய முழுமையா தரிசிச்சார். அவரோட ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. துள்ளி குதித்தார். ஊருக்குள்ள ஓடினார். பாலபக்கிரி தனக்கு பார்வை கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி தான் பார்க்கிற எல்லோருக்கிட்டையும் சத்தமா கூவி கூவி சொல்லிக்கிட்டே போனார். தான் பார்க்க முடியாததையெல்லாம் இப்ப பார்க்க முடியுது அப்படின்னு கூத்தாடினார். கணபதி ராவ் மூலே ஷீரடியில் வசிச்சிட்டு இருந்தார். குஷ்டரோகத்தால பாதிக்கப்பட்டவர். புண்களிலிருந்து ரத்தமும் சீழும் வழிந்தோடிக்கிட்டே இருக்கும். மூக்கு, காது, விரல்கள் எல்லாம் அழுகிடுச்சு. பார்க்கவே பரிதாபமா இருந்தது. அந்த அளவுக்கு நோயின் தாக்கம் ரொம்பவே முற்றி இருந்தது.
ஒரு நாள் பாலபக்ரி போயிட்டு இருந்த போது மூளையை பார்த்து அன்போடு அழைத்தார். தன்னை யார் கூப்பிடுறதுன்னு அவருக்கு சந்தேகம். இது கனவா நனவா அப்படின்னு ஸ்தம்பிச்சு போய் நின்னார் அவர். அவரை பார்த்தாலே எல்லாரும் விரட்டுவாங்க, இது ஒரு தொற்று வியாதி அப்படின்னு பக்கத்திலேயே அவரை அனுமதிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவரை பாபா அன்போடு கூப்பிட்டார். அங்கேயே அப்படியே சிலையா போயிட்டு நின்னார். அப்படியே தன்னையும் மதிச்சு ஒருத்தர் கூப்பிடுறாரே அப்படின்னு உள்ளுக்குள்ளார நெகிழ்ந்து போயிட்டார். அவருக்கு மகிழ்ச்சியான மகிழ்ச்சி. பாலபக்ரி மூளையை அணுகி, உனது துன்பெல்லாம் இன்னியோடு முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவரை தலையிலிருந்து பாத விரல்கள் வரைக்க தொட்டார். ஆச்சரியம், அந்த நொடியே மூளையோட வியாதி காணாமல் போயிடுச்சு. குஷ்டத்தின் அறிகுறி எதுவுமே இல்லாம போயிடுச்சு. அவரால் நம்பவே முடியல. மீண்டும் மீண்டும் தன்னையே தன் தலை, தன் முகம், தன் கை, தன் விரல்கள்னு தொட்டு தொட்டு பார்க்கிறார். மகிழ்ச்சியால பேச்சே வரல. ஊருக்குள்ள ஓடினார். பார்த்தவர்கள்ட்டெல்லாம் பாலபக்ரியோட மகோன்னதத்தை சொன்னார். பக்ரியுடையே தங்கினார். அப்பா சாஹேப் ஒரு முடவர், அவரையும் சரி செய்தார் பாலபக்ரி. அது மட்டும் இல்லாம தன்கிட்ட வந்தவர்களுடைய வியாதியை தன் தொடுதல் மூலமாகவே குணமாக்கினார் ஷீரடி மகான். தன்னை தரிசனம் செய்தவர்களுடைய எல்லாவித துன்பத்தையும் கஷ்டத்தையும் நிவர்த்தி செய்து கொடுத்தார். இதை கேள்விப்பட்ட மக்கள் கூட்டம் கூட்டமா பாலபக்ரியை பார்க்க வந்தார்கள். பக்ரியை வழிபட்டார்கள். தன்னிடம் ஒன்றிரண்டு பழங்களை மட்டும் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அங்கேயே எல்லோருக்கும் விநியோகிக்கிறது தான் பாலபக்ரியினுடைய வழக்கமாகவே இருந்தது. நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அதிகரிச்சுட்டே இருந்தது. பக்ரி இந்த மாலை மரியாதை எதையுமே விரும்பல. ஒரு நாள் யாரிடமும் சொல்லாமல் ஷீரடியை விட்டு புறப்பட்டு போயிட்டார் பாபா. எங்கு சென்றாருங்கிறது யாருக்கும் தெரியாது. நாலு வருஷம் ஆயிடுச்சு. பாபாவை அங்கே ஷீரடியில் காணும். மீண்டும் பாலபக்ரி ஒரு கல்யாண கோஷ்டியோட ஷீரடிக்கு வந்தார். கண்டோபா கோயிலில் வண்டியிலிருந்து இறங்கினார். அவரை பார்த்த கண்டோபா கோயில் அர்ச்சகர் மகள் சாபதி ஷீரடியை விட்டு சென்ற பாலபக்ரி இல்லையா அவர் அப்படின்னு அடையாளம் கண்டுகிட்டார். ஆனந்தத்தோடு யா சாயி தூ சாயியே வருக அப்படின்னு கூப்பிட்டார். மற்றவர்களும் அன்று முதல் சாயி என்றே சாய்பாபாவை அழைக்க தொடங்கிய தருணம் அதுதான். நாளடைவில் சாய்பாபான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாயி என்றால் தெய்வீக புருஷர் அப்படின்னு அர்த்தம். பாபா என்றால் தந்தை அப்படின்னு அர்த்தம். இந்துக்கள் சாயி அப்படின்னும் முகமதியர்கள் பாபா அப்படின்னும் வழிபட ஆரம்பிச்சாங்க. பாபாவோட அவதார நோக்கத்துல ஒன்றுதான் மத நல்லிணக்கம். இதை அவர் ரொம்ப நேர்த்தியா அருளியிருக்கார். ஒரு மகான், ஆன்மீக குரு மக்களோட துன்பத்தை துடைக்கிற சக்தி பெற்றிருக்கணும். அதிலையும் அவனுடைய உடல் வியாதியையெல்லாம் நிவர்த்திக்கிற வல்லமையை கொண்டிருக்கணும். உடல் வியாதி உள்ளவனால அமைதியா இருக்க முடியாது. அப்படி அமைதியா இல்லைன்னா பக்தியும் செலுத்த முடியாது. ஆண்டவனையே நினைக்க கூட முடியாது இல்லையா? இதையெல்லாம் உணர்ந்துதான் பாபா இப்படியான பல அருளாடல்களை செய்து பக்தர்களை நோயிலிருந்து விடுவித்தார். ஆகவே நோயுற்றவர்களாக இருக்கட்டும், நோயுள்ளவர்களுக்காக பிரார்த்தனை செய்பவர்களாகட்டும், பாபாவை சரணடைந்தால் நோயிலிருந்தும் கர்ம நோயிலிருந்தும் விடுதலை பெறலாம் என்கிறார்கள் பாபா பக்தர்கள்.